குலத்தையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடும் என்று கணித்துள்ளார். எந்திரங்கள் மனிதர்களுக்கு உதவுவது மட்டுமல்லாமல் முக்கிய துறைகளில் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்கலாம். இதனால் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள், நெறிமுறை சிக்கல்கள் மற்றும் மனித உறவுகளின் இழப்பு பற்றிய கவலைகளை எழுப்புகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏஐ ஒருங்கிணைப்பின் விரைவான வேகம் அவரது எச்சரிக்கை பலிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. வேற்றுக்கிரகவாசிகளுடனான மனிதகுலத்தின் முதல் உண்மையான தொடர்புக்கான சாத்தியக்கூறுகளை அவர் கணித்துள்ளார். ஒருவேளை இது உண்மையானால் அது மனிதகுலத்தின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். சொல்லப்போனால் இன்னும் துல்லியமாக வாங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பரில் வேற்றுகிரகவாசிகளுடனான முதல் தொடர்பு ஏற்படும். மேலும் பூமியின் வளிமண்டலத்தில் ஒரு பெரிய விண்கலம் நுழையும் என்று பாபா வாங்கா கணித்து வைத்துள்ளார். பாபா வங்கா வேற்றுகிரகவாசிகளுடன் மக்களுக்கு தொடர்பு ஏற்படும் அல்லது வேறொரு உலகைச் சேர்ந்த மக்களை சந்திக்கும் சூழல் உருவாகும் என கணித்துள்ளார். இதன் பின்னணியில் வேற்றுகிரகவாசிகள் மற்றும் விண்வெளி பயணத்தில் ஆர்வம் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சாதி போன்ற அமைப்புகள் முடிவுக்கு வரும் என்று பாபா வங்கா கணித்திருந்த நிலையில், இதனால் தோற்றம், நிறம், கலாச்சார கண்ணோட்டத்தின் அடிப்படையில் மக்கள் வரும் ஆண்டுகளில் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பாபா வங்கா கணித்தது போலவே பயோ பிரிண்டிங், மீளுருவாக்கம் ஆகிய மருத்துவ முன்னேற்றம் மற்றும் மனித உடலுக்கான செயற்கை உறுப்புகள் கொண்டுவரப்படும் என்ற கணிப்பை உண்மையாகியுள்ளன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் செயற்கை உறுப்புகள் உற்பத்தி செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவின் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் குறைத்துவிடும் என்று பாபா வங்கா கணித்திருந்தார். அதன்படியே ஐரோப்பிய கண்டத்தின் பிறப்பு விகிதம் வேகமாக குறைந்துள்ளதால் இந்த கணிப்பு நிறைவேற அதிக வாய்ப்புள்ளதாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் கடல் மட்டத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வு ஏற்படும் என பாபா வங்கா கணித்திருந்த நிலையில், இது பலிக்கும் வகையில் காலநிலை மாற்றம் மற்றும் பனிப்பாறை உருகுதல் ஆகியவை நடந்து வருவதாக குறிப்பிடப்படுகிறது. இதனால் நிலப்பரப்பில் ஏழிலிருந்து எட்டு சதவீதம் வரை பாதிக்கப்படலாம். இதனால் பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு நோய் தொற்று போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளதாக என்று பாபா வங்கா கணித்துள்ளார். மேலும் சில பகுதிகள் நீரில் மூழ்கடிக்கும் சூழல் உண்டாகும் என்று கூறியுள்ளார்.
இதனுடன் எதிர்காலத்தில் ஒரு கடுமையான பேரழிவு ஏற்படும் எனவும், இதனால் சந்தைகள் சரிவுடன் தொடங்குவதுடன் உலகளாவிய நிதி நெருக்கடி ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது வேலையின்மைக்கு வழிவகுப்பதுடன் கடன், பணவீக்கம் மற்றும் நிலையற்ற பொருளாதார அமைப்புகள் பற்றிய உலகளாவிய கவலைகளை இந்த தீர்க்க தரிசனம் பிரதிபலிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டைப் பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறுவதால் பலரும் அதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இச்சூழலில் பாபா வாங்காவின் கணிப்புகளை நம்புவோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பீதி அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. லேட் பைபிள் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய கடுமையான நிதி நெருக்கடி குறித்து பாபா வாங்கா அளித்துள்ள விளக்கம் மிகவும் விசித்திரமான.